பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வந்து பாத்தீங்கன்னா கேரள அரசு, கேரளா மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு. தமிழ் மா தமிழ் திரையுலகில் அந்த மாதிரி நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன சார்?
பாலியல் வன்கொடுமை அமைதி உலகம் ஃபுல்லாக நடக்குது, தவறு. சினிமாவில் சகோதரிகள், பெண்கள், கதாநாயகிகள், எங்கள் கூட நடிக்கிறவங்க எல்லாமே எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம் ஒன்றா. அதாவது பெண்களுக்கு ஒரு அவமானம்னா அதில் முழு காரணம் நாங்கள் நடிக்கிறவங்க தான், எங்கள் குடும்பம் தான் அது. அதனால இப்போ நீங்கள் கேரளாவில் நடக்குது, இங்கே நடக்கலை. ஒரு திருடன் ஒரு திருட்டு போயிடுச்சு, திருட்டு போயிடுச்சு உங்கள் வீட்டில், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. எப்போ திருடு போச்சுன்னு கேட்பானா இல்லையா? போலீஸ்கார் கேட்பாரா இல்லையா? சார், ஒரு பதினெட்டு முக்கால் வருஷத்துக்கு முன்னாடினா பலான்னு ஒரு அற விட மாட்டார். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எந்த துறையிலையும் ஒரு தப்பு நடந்தால் ஒருத்தன் படுக்கைக்கு கூப்பிட்டா பலான்னு அலைஞ்சிட்டு போயிட வேண்டியதுதான். புரியுதுங்களா? தேன் எடுக்கிறவன் நக்கத்தான் செய்வான் போகிறங்க, அது வேற விஷயம். இப்போ யார் தேன் கூட்டில் கல் எறிகிறான்னு பார்க்கணும். சினிமாவை ஊற்றி மூடுறதுக்காக பார்க்குறாங்க. இப்போ கேரளா மோகன்லால் ஒரு சின்ன ஏதோ ஜஸ்ட் ஒரு மீட்டிங்கில் ஒரு ஜாலி மூட்டில் ஏதோ பண்ணுறாருன்னா அது எப்படி ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம். அதை வச்சு அவர் கேரக்டர்லாம் இது பண்ணக்கூடாது. அம்மாங்கிறது அங்கே ஒரு நடிகர் சங்கத்துக்கு எங்கே எந்த ஒரு நாட்டிலையும் மாநிலத்திலையும் கொஞ்சம் இடிக்காதீங்க. நடிகர்களுக்கு பாதுகாப்புக்காகவும் ஏழை நடிகர்களுக்கு பாரு இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க என்னன்னு தெரியல. கொரோனான்னு போட்டு எல்லாம் ஊற்றி மூடிட்டாங்க, ஒருத்தன் போக முடியல. அந்த மாதிரி இங்கேயும் சரி நடிகர் சங்கம்லாம் பலமாக இருக்கணும். அம்மா மறுபடியும் அமைக்கப்படணும். கேரளாவில் மோகன்லால், அந்த இவர் மோத மம்முட்டி அவர்கள் எல்லாமே சேர்ந்து எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும். நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம். இப்போ இவ்வளவு நீங்கள் அதாவது சினிமாவை கேவலப்படுத்த, சினிமாவை அவமானப்படுத்த ஒருத்தர் இப்போ கட்சியாக இருக்கு ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர் தம்பி எங்கடா வந்துடக்கூடாதோ, கேரளாலேயும் அந்த குறிப்பிட்ட நடிகர்களை டார்கெட் பண்ணி ஒரு கட்சியில் சேர சொல்லியிருக்கலாம் இல்லையா? எல்லாம் நடந்திருக்கலாம். அல்லது எம்பி அவங்க இதை தாரோம் அப்படின்னு இருக்கலாம், அவங்க மறுத்திருக்கலாம். நீ எப்படா தலை நிமிர்ந்து வாழ்ற பாத்திரலாம் அப்படின்னு யாரையும் விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கலாம். சினிமாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. சினிமா தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தர்றது. அதை இழுத்து மூடி எல்லாத்தையும் கேவலப்படுத்தலாங்கிறதுக்காக இதை செய்யப்பட்டிருக்கலாம். உண்மை இதுதான். பல்கேஸ் பானு வழக்குல இன்னும் தலைமறைவா இருந்த தடிப்பாருங்கிறவர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்டியா? இங்க பாருங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் தெரியறவனா இங்க நிக்கிறேன். நீங்க மறைஞ்சிருந்து கேள்வி கேட்கறீங்க. இங்க பாரு, கேட்கறதுக்கு பதில் இன்னும் நான் ஒன்னும் சீமான் இல்ல. நீங்க கேக்குறீங்கல்ல, இப்ப குறுக்க நான் பேசிட்டு இருக்கேன், மறிச்சு கேக்குறீங்க.
பொதுவான பிரச்சனைகள்
என்ன இது பொது இல்லாம என்ன? ஏன்னா ஒரு நாட்டை நாசம் பண்ணிட்டு கற்பழிச்சிட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கான், அதுக்கு கமிட்டி இல்ல. நடிகர்கள்னா உங்களுக்கு இழிச்சு வேணா?
அதான் சார், நான் என்ன நடிகர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது
ஆ, நாங்க இல்லைன்னு எல்லாம் ஒன்னும் செய்யலையே, ஒன்னும் சொல்லலையே.
அதை நடிகர் சங்கம் நடிகர் சங்க கூட்டத்துல தானே சார் கேட்க முடியும்.
ஏப்பா நல்லா கேளுங்கப்பா, நான் இவ்வளவு சொல்றேன், இதை ஒதுக்கி தள்ளுறீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட வன்மமாளர்களா இருப்பீங்க?
சார், ஒதுக்கி தள்ளுறவங்களாம்
அப்புறம் எப்படி பல்கிஸ் பானு அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க இவ்வளவு வன்மத்தை பண்ணிட்டு நடிகர்களை புகழடைய விடாம பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? எதுக்கு ஆகணும்? சரி, எனக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க சின்ன பசங்க, சொல்லட்டுமா? இதை இதை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியாது. நான் தண்டிக்கப்பட்டேன், பாஞ்சு நாள் உள்ள போனேன், கடைசியில விடுதலை ஆனேன். அதே நவம்பர் பதினொன்னு டிசம்பர் நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐம்பது லட்ச ரூபாய் சம்பந்தப்பட்ட பொண்ணு எனக்கு நஷ்டீடு கொடுக்கணும்னு தீர்ப்பாச்சு. ஆச்சா, இப்ப யார் புகழ் கெடுத்துச்சு? அந்த பொண்ணு கல்யாணமா இருக்குது, நீ கண்ணி கழியாதவளா இருந்தேன்னு சொன்னது தப்பு, நீ விர்ஜினிட்டியோட இருந்தேன்னு சொன்னது தப்பு அப்படின்னு தீர்ப்பாச்சு. அது எத்தனை பேர் இந்த NadigarSangam என்னை காப்பாற்ற வரல. அதே மாதிரி லேண்ட் கிராபிங்ல உள்ள போனேன். எப்பப்ப நான் பெரிய ஆளாகிறனோ, அரசியல்ல கால் பதிக்க விரும்புறனோ, அப்பப்ப நான் நாசம் பண்ணப்பட்டேன். ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னார் அதை சொல்றேன். உங்களில் தப்பு செய்யாதவர்கள் யாரோ அவங்க கல்லடிங்க, சரியா? யாராவது ஒரு இப்ப கமிட்டின்னு அமைச்சாலும் முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு உத்தம புத்திரியாவோ புத்திரனாவோ இருக்க முடியுமா? இல்ல, சரியா? இப்ப திருட மேல குற்றம் சுமத்தினா அவன் ஓடுறான் முன்னாடி, அவன் கத்திக்கிட்டே ஓடுறான். ஏய் திருடன் புடி புடி புடி, திருடனை புடின்னு சொன்னா அவனும் கத்திக்கிட்டே போறான். அந்த மாதிரி திருடனுக்கு தோல் தேள் கொட்டின மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் நடக்குது. பாய் பாய், எல்லாரும் சந்தோஷம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.